அவரவர் மனசு. அய்யய்யோ, இங்கே உக்காதீங்க. அம்புஜம் கத்தியது ராமசாமியின் காதுகளில் விழவில்லை. கணத்தில் தேங்காய் சிதறி விட்டது. அந்த கோவில் வாசலில் சிதறு தேங்காய்ங்கிறதே குழந்தைகளுக்கு ஆனது. அதை வாசல்லதான் உடைக்கணும். கோயிலுக்குள்ளையா உடைக்க முடியும்? கோவில் வாசல்ல வந்து ஐயோங்கறியே என்றார் அவளை நோக்கி கையை நீட்டி கொண்டே. பதட்டத்துல வாயில வந்துடுத்து என்று உள்ளே பிரகாரத்தை பார்த்து தப்பு தப்பு என்பதாய் கன்னத்தில் போட்டுக்கொண்டாள் அம்புஜம். உங்களுக்கு தெரியாதா? அதோ பாருங்க, உள்ளே மூலையில ஒரு தொட்டி, அதில் தான் சிதறடிக்கணும். நீங்க பாட்டுக்கு கேட்காம கொள்ளாம இங்கே உடைச்சிங்கன்னா எப்படி? எல்லாத்துக்கும் ஒரு அவசரம். இவளே போய் புகார் கொடுத்து விடுவாள் போல் இருக்கிறது. கொரோனா பீரியட்ல கோயில் மூடியிருந்தது. அப்ப எல்லோரும் எங்க உடைச்சாங்களாம்? இந்த வாசல்ல தானே. அதனால பரவாயில்ல. இவர் சொல்லி கொண்டிருக்கும் போதே அந்த பகுதி சிறுவர்கள் நாலைந்து பேர் ஓடி வந்து சிதறிய தேங்காய்களை பொறுக்கினர். சில சமயம் எவ்வளவு ஓங்கி வேகமாக தரையில் அடித்தாலும் ரெண்டாகவோ மூன்றாகவோ தான் பிரியும். ஆனால் இன்று நன்றாக சிதறியது திருப்தியாக இருந்தது ராமசாமிக்கு. அதை விட குழந்தைகள் வந்து எனக்கு உனக்கு என்று ஓடி ஓடி எடுத்துக்கொண்டது மிகவும் மகிழ்ச்சி தந்தது. டேய் போங்கடா, போங்க போங்க. அம்புஜத்தின் விரட்டல் கோபத்தை உண்டாக்கியது. எதுக்கு அதுகளை விரட்டுறே? அவளுக்கில்லாம வேற யாருக்கு? குழந்தைகளுக்கு சொந்தமானதுதான் அது. வேண்டுதல் நிறைவேற்றியாச்சில்ல, அத்தோட விடு. வேண்டின காரியம் தாமதமில்லாம நடந்துட்ட மாதிரி. தேங்காயும் சில்லு சில்லா எப்படி சிதறிற்று பார்த்தியா? சிதறு தேங்காய் சிதறி போனாதான் வேண்டுதலுக்கான மகிமை. வெறுமனே ரெண்டா உடைஞ்சா மனசுக்கு சங்கடமாயிடும், திருப்தி வராது, புரிஞ்சுதா? அம்புஜம் திருப்தியான மாதிரி தெரியவில்லை. உள்ளே தொட்டியில் உடைக்காதது அவளுக்கு குறைதான் போலும். அப்பொழுதுதான் கோயிலுக்கென்று அந்த விநாயகருக்கு எதிரே உள்ள மூலை தொட்டியில் நேர்ச்சை நிறைவேற்றி உடைத்ததாக ஆகும் என்று நினைக்கிறாளோ? நல்ல சென்டிமெண்ட். மூஞ்சியே சரியில்லை உனக்கு. இதுக்கு போய் இப்படியா குறைப்பட்டுக்கிறது? கோயில் ஆபீஸ்காரங்க ஏதாச்சும் சொல்வான்னு பயப்படுறியா? அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. பெரியவா சொன்னதை படிச்சதில்லையா?
என்றார் அவளை பார்த்து. புரியாமல் என்ன என்பது போல அவர் முகத்தை பார்த்தாள் அம்புஜம். தெய்வத்தின் குரல் படிச்சிருக்கியோ நீ? அதில் தான் சொல்றார், சாதுர்மாசிய விரதம் அனுஷ்டிக்கும் போது ஒரு கோயிலில் யாரோ சிதறு தேங்காய் அடிக்க குழந்தைகள் கூட்டம் திபு திபுன்னு கூடிற்று. பெரியவர் மேலே விழுந்துடுவாங்களேன்னு பயந்து குழந்தைகளை விரட்டுறாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் ஒரு சிறுவன் கேட்கிறான், சிதறு தேங்காய் போடுறதே எங்களுக்காகத்தானே, எங்களுக்கு இல்லாத உரிமை வேற யாருக்கு, எதுக்காக எங்களை விரட்டுறீங்கன்னு. அதை கேட்ட பெரியவா நெகிழ்ந்து போறார். அந்த பையனோட பேச்சில் இருந்த உறுதியை பார்த்துட்டு, வாஸ்தவந்தான் குழந்தை, சுவாமியின் விநாயகர் பிரசாதம் குழந்தைகளுக்குத்தான் சேரணும், முழு பாத்தியதையும் அவாளுக்குத்தான் சொல்றார். ஆகையினால நீ ஒன்றும் குறையா நினைச்சுக்காதே என்றார் உறுதி தோணிக்க. கூடவே இன்னொன்றையும் மறக்காமல் சொன்னார். இதையும் தெரிஞ்சிக்கோ, இந்த சிதறு தேங்காய் அடிக்கிற வழக்கம் நம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் தெரியுமோ உனக்கு? இதுவும் அதில் தான் சொல்லப்பட்டிருக்கு. காதில் வாங்கினாலோ இல்லையோ கோயிலுக்குள் நுழைந்து விட்டாள். சரி என்று இவரும் பின்தொடர்ந்தார். சுவாமி சந்நிதியிலும் அம்பாள் சந்நிதியிலும் நின்று நிதானித்து கும்பிட்டுவிட்டு தீபாராதனை முடிந்து கண்ணில் ஒற்றிக்கொண்ட போது தட்டில் காசு போட்டார் இவர். அருகில் நிற்கும் அம்புஜத்திடம் சுவாமி பாத புஷ்பம் அளிக்க அர்ச்சகர் நீட்டியதை பக்தியோடு ஏற்று கண்ணில் ஒற்றிக்கொண்டாள். ரொம்பவும் உணர்ச்சி வசப்பட்ட நிலை. சுற்று பிரகாரங்களை வணங்க கிளம்பிய போது கேட்டாள், உண்டியல்ல காசு போட்டீங்களா? போட்டேனே, நீ பார்க்கவில்லையா? நான் கேட்கிறது உண்டியல்ல போட்டீங்களான்னு. அழுத்தமாக வந்தது அவள் குரல். வழக்கமா நீதானே உண்டியல்ல காசு போடுவே, நான் அர்ச்சகர் தட்டுல தான் போட்டேன், அதானே என் பழக்கம், ஏன் நீ போடலையா என்றார் இவர் பதிலுக்கு. என்னவோ முனகியதை போலிருந்தது. சட்டென்று திரும்பியவள் விடுவிடுவென்று நடந்து கைப்பர்ஸை திறந்து ரூபாய் எடுத்து உண்டியலில் போட்டுவிட்டு வந்தாள். கையை எதற்கு இவ்வளவு உள்ளே நுழைக்கிறாள்? மோதிரமும் சேர்ந்து விழுந்துட போகுது. ரெண்டு விரல்ல பிடிச்சு துளைக்குள்ள நுளில போட்டா போதாதா? இவளுக்கு பயம். எப்போ கோயிலுக்கு வந்தாலும் மறக்காம உண்டியல்ல காசு போடுங்க தெரிஞ்சுதா? ஸ்லோகம் சொல்லிண்டே கும்பிடுற சாக்கில் நான் மறந்துடுவேன். லேசாக புன்னகைத்து கொண்டே அது உன் வழக்கம்.